ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்களே,
சென்னையில் பண்டரிபுரம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரு மனசுல ஒரு சந்தோஷம். ஏன் தெரியுமா? அந்த பாண்டுரங்கனை பற்றிய அபங்கங்களை கேட்கலாம், அப்பேற்பட்ட குருமார்களுடைய கதையை கேட்கலாம். வருஷத்துக்கு ஒரு தரம் நடந்தாலும் அது ஆனந்தமான ஒரு அனுபவம்ங்கிறது. இந்த நாலு வருஷமா எத்தனை பேருக்கு மகிழ்ச்சி தந்ததோ அத்தனை பேரும் வரதோட இல்லாம மற்றவங்களையும் கூட்டிட்டு வர போறாங்க. அதுல நீங்களும் அவசியம் கலந்துக்கணும். சென்னையில் பண்டரிபுரம் அப்படின்னா அந்த பக்தி மோமெண்ட், அந்த பக்தி அனுபவம் உங்க எல்லாருக்கும் மனசுல என்றென்றும் பசுமையா இருக்கணும். பாண்டுரங்க தியானி பாண்டுரங்கமணி பாண்டுரங்க தியானி. ஜெய் ஜெய் விட்டல, ஜெய் ஹரி விட்டல.
நாள் ஜூலை இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல். இடம் Narada Gana Sabha, Chennai. இப்பொழுதே உங்கள் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யுங்கள். Tickets available at Book My Show மற்றும் Narada Gana Sabha, Chennai. மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two. Healthy Grocer பெருங்காயம் மற்றும் லாங்கோர் ஜாயிண்ட்லி பிரசன்ஸ் chennaiyil Pandaripuram, powered by Lalitha Jewellery, co sponsored by Brindavan Residency Senior Living Retirement Community, Gopuram மஞ்சள் மற்றும் குங்குமம்.
Chennaiyil Pandaripuram title sponsors Healthy Grocer, பெருங்காயம் இல்லனா இனி சமையலே இல்ல. Lancor, creating enduring value. Powered by Lalitha Jewellery. லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க. Co sponsor Brindavan Residency Senior Living Retirement Community, Thondamuthur Road, Coimbatore. Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம். Associate sponsor Brill, make living fun. Kumbakonam Iyer coffee, பேஷா சாப்பிடுங்கோ, சேமமா இருங்கோ.